தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் தங்கராஜ். இன்னைக்கு நான் மேட்டூர் முனியப்பன் கோயிலுக்கு போயிருந்தேன். மேட்டூரில் தண்ணி ஊற்றிட்டு வரலான்னு அங்கே பிடிச்ச வீடியோ தான் இந்த வீடியோ.
இல்லைண்ணா இங்கே நில்ல.
இதுதான் மேட்டூர் முனியப்பன் கோவில்.
எல்லாம் அங்கே சாமி போட்டு போடுவாங்கப்பா.
போகலாம். தெரியும் நானே. போகலாம். எங்கே போயிட்டாங்களா? ஆ? ஓட்டி போவே வா. ம். ஆமாம். எங்க என்ன வரலையா?
போகலாம் போங்க போங்க.
இது நாகதேவதை கோயில். இதுதான் பாருங்க.
நாளைக்கு கொடுத்துறேண்ணா.
நாகதேவதைகள், மேட்டூருடைய நாகதேவதை கோயில். நம்ம இதில் சாய்பாபாலாம் வச்சுருக்காங்க பொம்மையெல்லாம். இது ஒரு மேட்டூர் விநாயகர் கோயில். இது இது நவக்கிரக சிலைகள். இது நந்தி பகவான். மேட்டூருடைய நவக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நவக்கிரக சிலைகள் இது. நன்றி பார்த்ததுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது அந்த கோயில் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அங்கேருந்து அப்படியே பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அங்கே அதனுடைய பார்த்து அது என்னன்னு பார்க்கலாம், அந்த கோயிலுடைய சிறப்பு என்ன, ஏது எப்படி என்றெல்லாம் உங்களோட கலந்து பேசலான்னு தான் இந்த வீடியோ. வாங்க பேசலாம். மேட்டூர் காவிரி ஆற்று அந்த காலகட்டத்தில் அது தண்ணி நீரோடையாக போயிட்டு இருந்த காலகட்டத்தில், நிற்காமல் தண்ணி போயிட்டு இருந்த காலகட்டத்தில் வெள்ளைக்கார ஆட்சியில் தான் அந்த டேம் கட்டுறாங்க. அதுக்கு முந்தைய காலகட்டத்திலேருந்தே அங்கே சிவன் கோயில் இருந்திருக்குது. அப்புறம் முனியப்பன் சாமி அங்கே இருந்திருக்குது. அந்த முனியப்பன் சாமியே சிவனாகத்தான் இருந்திருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த கோயில் அந்த அந்த மேட்டூருடைய அந்த வழித்தடம், அந்த நீர் வழித்தடம், அந்த வழித்தடத்தில் தான் அந்த சிவன் கோயில் இருந்திருக்குது. அப்போ உள்ள சித்தர்கள் வச்சு அந்த மலை சந்து, அதாவது இந்த மலை வாய்க்கால், மேட்டூரே ஒரு மலை வாய்க்கால் மாதிரி தானே இருக்கும். அந்த இடைவெளி கம்மி, கிட்ட எடுத்தாக்க ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இடைவெளி தான் அந்த இடைவெளியில் இருக்கும் அந்த சந்து. அதில் அந்த காலகட்டத்தில் வந்து வாழ்ந்த மக்கள், அந்த பழங்குடியின மக்கள் அங்கே வாழ்ந்தவங்க, அங்கே சித்தர்கள்லாம் வாழ்ந்துருக்குறாங்க. வாழ்ந்தவங்க அங்கே ஒரு சிவன் கோயிலை வச்சு அங்கே அவங்க வணங்கிட்டு இருந்துருக்குறாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு அதை வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்துக்கிறாங்க. சித்த வைத்தியம், அந்த மலையில் இருக்கிற அந்த பல பல மூலிகைகள்லாம் எடுத்து சித்த வைத்தியம் பண்ணி இருந்துக்கிறாங்க. அந்த வழித்தடத்தில் அந்த நதி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ஓரத்தில் அங்கே அந்த சிவன் கோயில் இருந்திருக்குது. அதாவது முனீஸ்வரன் அப்படிங்கிற சிவன் கோயில் இருந்திருக்குது. அந்த சிவன் கோயிலை அங்கே ஓரமாக இருந்தது தான் வெள்ளைக்கார ஆட்சியில் அந்த இடத்துல டேம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த டேம் கட்டுறாங்க. கட்டி முடித்து எல்லாம் அடித்து நிரவின பிறகு அதுக்கு பாதிப்பு ஆகிருக்குது, பல பல உயிர்கள் போயிருக்குது. அது அங்கே உள்ள ஒரு சித்தர் வாக்குனால என்னை இப்படி இடிச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி அது நீர்வழியை நான் காத்து நிற்கிறேன், இந்த நீர்வழி பாதை தான் நான் காக்கக்கூடிய தெய்வமாக இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசிரியர் சொன்ன மாதிரி அந்த சொல்லியிருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில் அந்த டேம் கட்டும்போது. அப்போ தான் அந்த வெள்ளைக்காரர்களே அதை அந்த நீர்வழி பாதையை உருவாக்கி அதை வாய்க்கால் மாதிரி பண்ணி விட்டு அந்த சைடில் அந்த முனியப்பனுக்கு அந்த சிலையை கட்டி கொடுத்துருக்குறாங்க அந்த காலகட்டத்தில். அப்பயிலேருந்து இப்போ வரைக்குமே முனீஸ்வரன் அப்படிங்கிறது முனியப்பன் அப்படி ஆயிடுச்சு. அதுதான் முனியப்பன் முனீஸ்வரன் எல்லாம் ஒன்று தான். நீர்வழி தெய்வம், நீரின்றி அமையாத உலகுங்கிற மாதிரி நீர்வழி தெய்வமாக இருந்து அந்த இடத்துல வணங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் போய் பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் அசுத்தம் தான் பண்ணுறாங்க அங்கே. என்ன பண்ணுறாங்கன்னா சில இந்த மூட நம்பிக்கை உள்ளவங்க அங்கே வராங்க. அங்கே வந்தோடனே அந்த அந்த சாமிக்கு ஆவு கொடுக்குறோன்னு சொல்லி கோழி குஞ்ச தலையை சுற்றி திருகி அதை குளத்துல எடுத்து போடுறாங்க. அது ரொம்ப அசுத்தமானது. அப்புறம் நிறையா கோழி இருக்கிறது பண்ணுறது ரொம்ப அசுத்தமாக அந்த இடத்துல பண்ணுறாங்க. அது அப்பயே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க காலங்காலமாக. இந்த வீடியோ அந்த கோயில் நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சால் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். என்னென்னா கோழி குஞ்சை கழுத்தை பிடிச்சி திருகி அங்கே வர மக்களுக்கு அதை திருஷ்டி கழிக்கிறங்கிற பேரில் அது தலையை இப்படி சுற்றி அந்த ஆற்றுலேயே தூக்கி எறிஞ்சு விட்றாங்க.
இப்படிலாம் பண்ணுறாங்க. அதனால் மக்கள் அசுத்தம் பண்ணக்கூடாது. அந்த குளிக்க போனால் அந்த இடத்துல குளித்த மாதிரியே இல்லை, ரொம்ப கரீர்னு அந்த தண்ணி ஓடுது, நீர் வர்றது கரீர்னு ஓடுது. அதைத்தான் நாங்கள்லாம் குடிக்கிறோம். அந்த தண்ணி ரொம்ப அசுத்தம் பண்ணுறீங்க. அதனால் மக்கள் அசுத்தம் பண்ணாதீங்க, இறைவனை வாழுங்க, நம்புங்க. அதனால் மக்களெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து விழிப்புணர்வாக நடந்துக்குங்க. நான் ஒரு வீடியோவை இணைச்சி விட்றேன் இதில், அதை பாருங்கள். எங்கே இந்த மக்கள் எங்கே போனாலும் வந்தாலும், ஒரு சப்போஸ் இந்த மேட்டூர் முனியப்பன் கோயிலுக்கு வர முடியாதவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, அது இது எங்கே இருக்குன்னு போய் போட்டு பார்க்குறவங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.